உங்கள் ஜாதகத்தில் இணையக்கூடாத இரண்டு கிரக இணைவுகள் பார்ட் ஃபோர். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்கள் இணைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பாருங்க. ஒன்று சந்திரன், மற்றொன்று சுக்கிரன். ஸோ சந்திரன் அப்படிங்கிறது மனதிற்கு காரகர். ஸோ மனம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பீடாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிறது காதல், காமம், மோகம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ மனதளவில் நான் யாருக்குமே கெடுதல் செய்ய மாட்டேன் அப்படிங்கக்கூடிய ஒரு கேரக்டரை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ மனதால் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் நேசிப்பாங்க, ஆனால் அதை வந்து ஃபிசிக்கலாக காட்ட மாட்டாங்க. ஓகேவா? ஸோ எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், ஆனால் என்கிட்ட பாசம் காட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த அமைப்பை ஏற்படுத்தக்கூடியது இந்த சுக்கிரன் மற்றும் சந்திரன் என்ற இணைவு. அவங்க மனசுல ரொம்ப பாசம் இருக்கும், ஆனால் அந்த பாசத்தை வெளியே காட்ட தெரியாது. ஓகேவா? ஸோ இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய கணவருடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவர் உங்களை வந்து தாங்க மாட்டார், ஆனால் மனதளவில் உங்களை வந்து ரொம்ப லவ் பண்ணுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாம் அடுத்த இணையக்கூடாத ஜாதக அமைப்பு என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.